Vakil Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோன்னா Public Nuisance. இந்த பப்ளிக் நியூசன்ஸ்ன்றது நிறைய இடத்துல நம்ம கேள்விப்படுறோம். இந்திய தண்டனை சட்டம் இரநூத்தி அறுபத்தி எட்டு படி அது வந்து ஒரு குற்றமாகும். இந்த பப்ளிக் நியூசன்ஸ்ன்றது என்ன கேட்டால், பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யும் போது அது பப்ளிக் நியூசன்ஸாக பார்க்கப்படுது. அதாவது ஒரு பேருந்து பேருந்து நிலையத்தில் எல்லாமே ஒரு பொதுவாகவே எல்லாருமே இருப்பாங்க. அங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் மூணு பேர் இருக்க போகிறதா தெரியாதவர்கள் நபர்கள் இருப்பாங்க. அவங்க தான் பொதுமக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதை வந்து ஐபிசி செக்ஷன் டுவெல் வந்துட்டு தெளிவாக பப்ளிக்னா யாருன்றதை விளக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கின்ற ஒரு செயல், தெரியாத ஒரு நபருக்கு வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்துகின்ற ஒரு செயலை தான் வந்து பப்ளிக் நியூசன்ஸ் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இப்போ பைக்கில் நம்ம போயிட்டே இருக்கோம். போயிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்னு கேட்டால், காரை நிறுத்திட்டு நடு ரோட்டில் காரை நிறுத்திட்டு ஃபோனை பேசிக்கிட்டு இருப்பாங்க. போய் கேட்கும் பொழுது என்னன்னு கேட்டால் ஒரு வாக்குவாதம் ஏற்படும். அதனால வந்து ஒரு பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், பப்ளிக் எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பொதுமக்களுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகின்ற